நிறைய நேரத்துல நாம ஏன் மற்றவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறோம்னா, நாமே நமக்கு பிரச்சனையாக இருப்பதினால். நீங்க மத்தவங்களுக்கு எல்லாம் கூட பிரச்சனையா இருந்துருங்க, அல்லது இப்படி சொல்றேன், வேற யாருமே உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது இல்ல, வேற யாரும் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது இல்ல, நீங்க தான் உங்களுக்கு பிரச்சனை. நம்பலன்னா ஒரு மூணு நாள் யாருமே இல்லாம, போன் இல்லாம, டிவி இல்லாம தனி ரூம்ல இருந்து பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிடும் நீங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கிறீங்கன்னு. சில பேர்லாம் பைத்தியமாயிருவீங்க. நமக்கு நாமே என்னென்ன மாதிரியான சிந்தனைகளை ஓட்டுறோம், நம்ம நாமே எப்படி நம்மளை நடத்தி கொள்கிறோன்றதெல்லாம் நீங்க ஒரு மூணு நாள் நீங்க வேணா வாங்க, நான் உங்களுக்கு வேணா சாப்பாடுலாம் கொடுத்துட்றேன், கரெக்டா சாப்பாடு கொடுத்துட்றேன். ஆனா எந்த டிவி, மொபைலு இது மாதிரி எதுவுமே இல்லாம தனிமையில ஒரு மூணு நாள் இருந்து பாருங்க. இயேசு வனாந்தரத்துக்கு போன உடனே மிருகங்கள் அவரை சந்திச்சுதான். நாம நிறைய நேரம் அமைதலா இல்லாம போறதுக்கு காரணமே இந்த மிருகங்கள் நம்மளை சந்திச்சிடக்கூடாதுன்னு தான். சில பேர்லாம் இப்ப வீட்டுக்குள்ள நுழையும் போதே டிவி ஆன் பண்ணிடுறாங்க, ஏதாவது ஒரு சத்தம் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஏதாவது ஒரு சத்தம் இருக்கணும்? இல்லைன்னா உள்ளுக்குள்ள இருந்து வேற வேற மாதிரி சத்தம் வந்துருது. நம்மள நாமளே நம்மளால சகிச்சிக்க முடியல, நம்மள நாமளே நம்மளால சகிச்சிக்க முடியாது, நம்மளால மத்தவங்கள சகிக்க முடியாது. முதல்ல நம்ம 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 எழும்பணும்னு நினைக்கும் போது நம்ம முட்டி நம்ம உதவணும் தானே. நம்ம எழும்பணும்னு நினைக்கும் போது நம்ம முட்டி நமக்கு உதவலைன்னா அதுக்கு பேர் வியாதின்னு சொல்றோம். அது போல நம்முடைய மனம், நாம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கும் போது நம்மளால முடியலன்னா நம்ம பிரச்சனையில இருக்கிறோம்னு அர்த்தம். ரெண்டு கதை சொல்லி நான் முடிக்கிறேன். முதலாவது கதை, ஒரு தண்ணி நிறைஞ்ச ஒரு இடத்துல ஒரு ஃபால்ஸ், அந்த ஃபால்ஸுக்கு மேல ஆஹ் ஒரு இடம். அதுல இந்த உங்களுக்கு தெரியும் இந்த ரவுண்டா இருக்கும் போட்டு, அதுல ஒருத்தன் போட் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்ப எதிர்த்த மாதிரியான எதிர்த்த மாதிரி ஒரு படகு வருது. அது இவனை இடிக்கிற மாதிரி வருது. இவன் இங்க இருந்து கத்துறான், வராத வராத இடிச்சிருவோம், வராத வராதன்னு கத்துறான். ஆனா அந்த போட்டு ஏத்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இவன் திட்டுறான், உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு மூளை இல்லையா, நான் சொல்றேன் நீ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற, நம்ம மோதத்தான் போறோம் அப்படின்னு இவன் பயங்கரமா திட்டுறான். அப்புறமா தான் தெரியுது, பக்கத்துல வரும்போது படகுல யாருமே இல்லை, அந்த படகு மிதந்து சும்மாதான் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி நாம கூட மத்தவங்களாம் நமக்கு பிரச்சனை பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது யாருமே பிரச்சனை இல்லை, நம்மளே கத்திக்கிறோம். அது வெறும் படகு. நாம என்ன நினைச்சுக்கிறோம், யாரோ பிளான் பண்ணி நம்மளை இடிக்க வர்றாங்க போல் இருக்கு ஆஹ் அப்படின்னு இங்க இருந்து சிக்னல் எல்லாம் கொடுத்து பாக்குறோம். அதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா யாரும் நம்மளை தொந்தரவு பண்றதுக்கு இல்லை, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை இருக்குது, யாரும் நம்மளை தொந்தரவு பண்ண வரல. நாம நினைச்சுக்கிறோம் எல்லாரும் நம்மளதான் தொந்தரவு படுத்துறாங்க, என்னமோ நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஆள் மாதிரியும், இந்த உலகத்திலே நம்ம தான் பெரிய பிரைம் மினிஸ்டர் மாதிரியும், எல்லார் கவனமும் எல்லா டிவி சேனல் கவனமும் நம்ம மேலதான் இருக்குதுன்ற மாதிரியும் நமக்கு கற்பனை, நம்மளதான் எல்லாரும் தொந்தரவு பண்றாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு இன்னும் நம்ம முக்கியமா கவலைப்படாதீங்க. நீங்க அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. யாரும் உங்களை கண்டுக்கலன்ற கவலை தான் உங்களுக்கு வரணும்.
யாரும் உங்களை உங்க துன்பப்படுத்தல. துன்பம் என்பது நீங்களாக ஏற்படுத்திக் கொள்றீங்க. ஒரு ராஜா வேட்டைக்கு போயிட்டு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நடுவுல இருக்க சத்திரத்துல படுக்கலாம் அப்படின்ட்டு அங்க போய் படுக்க போயிருக்கிறார். படுக்க போனா கொஞ்சம் தூரத்துல கொஞ்சம் நாய்ங்க சேர்ந்து கொலைக்குதுங்க. ராஜாவுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது. நாய்ங்க பயங்கரமா கொலைச்சிட்டு இருக்குதுங்க. ராஜாவுக்கு செம்மையா டிஸ்டர்ப் ஆகுது, தூங்கவே முடியல. அவர் எழும்புறாரு, சோல்ஜர்ஸை விட்டு நாயெல்லாம் விரட்ட சொல்றாரு. அவங்க போய் விரட்டிட்டு வர்றாங்க. இவர் படுக்கிறாரு. அதுக்குள்ள மறுபடியும் இந்த நாய்ங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சு. அப்ப ராஜா பாக்குறாரு, பக்கத்துல ஒரு ஆளு, ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஆளு ஆழ்ந்து தூங்குறாரு. அம்மா தூக்கத்துல இருக்கிறாரு அவர். இவருக்கு இந்த நாய் கொலைச்சதை விட இப்ப பெரிய கவலை என்னன்னா, இந்த ஆள் எப்படி இவ்வளவு நல்லா தூங்குறான், நம்மளால தூங்க முடியல, நாய் கொலைக்குது, இந்த ஆள் எப்படி இப்படி தூங்குறான், அதான் பெரிய கவலை இப்ப ஆயிடுச்சு. ராஜாவுக்கு காலையில வரைக்கும் தூக்கம் வரல. இந்த ஆள் முழிக்கிற வரைக்கும் காத்திருந்து அந்த ஆள் முழிச்ச உடனே ராஜா கூப்பிட்டாரு அந்த ஆளை, இங்க வாப்பா, நைட் நல்லா தூங்குனியா? நல்லா தூங்குனேன். இங்க நாய் கொஞ்சம் குலைச்சது உனக்கு தெரியுமா? தெரியும். அப்புறம் எப்படி உன்னால நல்லா தூங்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த ஆள் அழகான ஒரு பதில் சொன்னாரு. நாய் குலைச்சதுன்னு தெரியும் ராஜா, ஆனா அது என் தூக்கத்தை கலைக்கிறதுக்காக குலைக்கலன்றதும் எனக்கு தெரியும். அது என் தூக்கத்தை கலைக்கிறதுக்காக குலைக்கல, அது அது வேலையை செய்யுது, நான் என் வேலையை செய்யறேன். நீங்க அது என்னமோ பிளான் பண்ணி உங்க தூக்கத்தை கலைக்கிறதுக்காகவே குலைக்கிற மாதிரி நினைச்சதுனால உங்களால தூங்க முடியலன்னு சொன்னாங்க. இதிலிருந்து நீங்க என்னெல்லாம் புரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். யாரும் உங்க தூக்கத்தை கலைக்கிறதுக்காக பிளான் பண்ணல, அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க. நீங்க உங்களுக்குள்ள நிம்மதியா இருந்தீங்கன்னா, உங்களுக்குள்ள எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யுமானால், உங்களை சுத்தி இருக்கிற எந்த புயலும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியும். சிறைச்சாலையில யோசேப்பு அதிகாலையில் எழுந்தான். ஏன் துக்கமா இருக்கிறீங்க கேட்கறான் அப்படின்னா அவன் சந்தோஷமா இருக்கிறதா அர்த்தம். அந்த இடத்துல அவன் எப்படி தன்னை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டானோ அதன் மூலமாகத்தான் அவன் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வர முடியும். இந்த இந்த நாள்ல கேள்வி சிறையிலிருந்து தப்புகிறது இல்லை, உங்களுக்கு அழைப்பு வரணும், உங்களை விடுதலை பண்ணி கொண்டு போறது. அதுக்கு நீங்க யோசிக்க வேண்டியது, how can I be a solution? யாருடைய பிரச்சனையை நான் தீர்க்க முடியும்? யாருக்கு பிரச்சனையா இருக்க முடியும்னு யோசிக்காது. யாரும் உங்களுக்கு பிரச்சனையா இல்லை, நீங்க யாருக்கும் பிரச்சனையா இல்லை. யாரோ ஒரு சிலருக்கு நீங்கள் பதிலாக இருக்கிறீர்கள். அவர்கள் யார் என்பதை கண்டுபிடி.